சார் உங்க பாத்த நான் சூஸ் பண்ணிட்டேன். ஆனா வந்து இந்த பாத்ல நான் வந்து இது எப்படி கன்டின்யூ பண்றது? கன்டின்யூ பண்ணா கடைசியில இந்த ரீச் ஆயிருவேனா? அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும்ல சார்?
எனக்கு வெற்றியா தெரியுது, இன்னொரு கண்ணுக்கு வெற்றியா தெரியாது. இன்னொருத்தருடைய வெற்றி என் கண்ணுக்கு அது வெற்றியா தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் நான் பண்ற ஆரம்பிச்ச டைம்ல வந்து எதுக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. அதுவும் நான் வந்து யூடியூப்மே இல்லை, எதுவுமே இல்லை.
சோசியல் மீடியால இல்ல.
அப்படி இருக்கும்போது நாங்க எதை நம்பி ஆரம்பிக்கிறோம்னா மீடியா, ரேடியோஸ், டிவி இதுகளை நம்பி.
ஆ.
அந்த ரேடியோ டிவிக்குள்ள போறது மாதிரி ஒரு பெரிய ஒரு கொடுமையான விஷயம் வேற எதுவுமே இருக்காது. இப்ப அது சாதாரண விஷயமாயிருச்சு.
ஆ.
இப்ப ரோட்ல போறவங்கள ட்ரோல் பண்ணா ட்ரோல் பண்ணவன் பெரிய ஆளாயிரும், ட்ரோல் பண்ணப்பட்டவனும் பெரிய ஆளாயிரும்.
ஆ. வியூஸ்க்காக போது.
ஆமா, அந்த காலத்துல அப்படி கிடையாது. மக்களுடைய டேஸ்டே மாறிடுச்சு. இப்ப நான் பேசுறத கூட நான் பாட்டா கன்வெர்ட் பண்ணலாம். ஆனா இதை இப்ப நீங்க ரிலேட் பண்ணுவீங்க.
ம்.
இப்ப நான் பேசுறத நான் கன்வெர்ட் பண்ணி இப்படி பேசுற மாதிரி பாடினா, அடடா என் மனசுல ஓடுறதெல்லாம் அவன் சொல்றான் அப்படி வார்த்தையா நீங்க நினைப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நான் தூய தன்மை எழுதுனா எவனும் கேட்க மாட்டான். ஹிப்ஹாப் வந்து வேற, ரேப் வேற, அதோடைய ப்ரொனவுன்சியேஷன் வேற, சொல்றது விதம் வேற.
ம். ம்.
அங்கதான் ஒரு ஆட்டிடியூட் கிரியேட் பண்றான். அங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்டிடியூட இப்படி பண்ணிட்டா ரேப்பர், இப்படி பண்ணிட்டா ரேப்பர் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஸ்டீரியோ டைப் பண்றாங்க. ஸோ யோ ஒரு நான் ஒரு ரேப்பர்னு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஓ யோ ரேப்பர் அப்படின்னு ஸ்டீரியோ டைப் பண்றாங்க.
ம்.
அது கிடையாது. அந்த பத்து பத்தாண்டு விழா கொண்டாடல ஒரு சின்ன ஒரு ரவுண்டு மாதிரி ஸ்டேஜ் போட்டு அதில் கொண்டு போயிட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ணி நிற்க வச்சு என்னை அவரோட பாட வச்சு நான் ரொம்ப கண் கலங்கி அந்த பாட்டை விரும்ப இப்போ கூட அது இன்டர்நெட்ல இருக்குன்னு எனக்கு தேடி கண்டுபிடிக்கணும்.
ம். ம். ம்.
ஆக்சுவலி என்னை வச்சு ஒரு படமே எடுக்கலாம், அந்த அளவுக்கு நான் கோத்ரூ பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ அந்த பாடின டைம்ல என்னை உடஞ்சி இவ்வளவுதான் எங்களை சிரிக்கிறானுங்க.
ம்.
நம்ம நம்ம பெர்ஃபார்ம் பண்ற பார்த்து அங்க இருக்கிற ஆளுங்களை சிரிக்கிறானுங்க நம்மளை பார்த்து.
ம்.
அது எனக்கு ரொம்ப என்னை ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப அவமானம் போயிடுச்சு. அந்த பாட்டுடைய பேர் ஆக்சுவலி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ரிவீல் பண்றேன். பாட்டுடைய பேர் வந்து பிக் பிக் ஃபேன் ப்ரோ.
சொல்லுங்க சார்.
சில பேர் இருக்காங்க அடி இப்படி வந்து ப்ரோ எடுக்க பிக் ஃபேன் ப்ரோ அப்படிம்பானுங்க.
ம்.
அந்த பிக் ஃபேன் ப்ரோ அது சொல்ற மாடுலேஷன்லேயே தெரியும்.
ம்.
எனக்காச்சும் ஒரு நாளைக்கு அந்த போட்டோ வச்சு நம்ம ஒழுங்கா பண்ணா ட்ரோல் பண்ணுவோம். எனக்கு உண்மையில நடந்திருக்கு. அசிங்கமா பண்றவங்கள்ட்ட போயிட்டு சூப்பரா கமெண்ட் பண்ணி என்கரேஜ் பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க.
ம். ம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண ஒரு விஷயத்த பாராட்டவே மாட்டேன்றாங்க. அதுல பாராட்டுன்ற அவசியம்னா அவமானப்படுத்தாங்க. இப்படி பண்ணும்போது பயம் வந்துருது, ஆட்டோ ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துருது, ஆட்டோமேட்டிக்கா பயம்.
ம்.
இப்ப நான் சொல்ல, இப்ப இருக்கிற புது ரேப்பர்ஸ் ட்ரெண்ட்ல இருக்கவங்க எல்லாருமே நல்லா யோசிச்சுக்க, இது ஒரு ரீசைக்கிள் தான்.
ம். ம்.
ஸோ தயவு செய்து இதை வந்து நீங்க வந்து ஒரு யாராச்சும் உங்களை வந்து கமெண்ட் போட்டா பெருசாவே எடுக்காதீங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருக்கு.
ஏபிபி நாடு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட rapper and music producer A D K sir join பண்ணியிருக்காரு. சார் வணக்கம் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்ப தான் பார்த்தேன் ரீசென்ட்டா ஒரு போஸ்ட் போட்டிருக்கீங்க. புதுசா சாங் அவுட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
ரொம்ப வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி. அது என்னுடைய அடுத்த பாடல்.
ஆ.
அது வந்து அந்த பாட்டுடைய பேர் ஆக்சுவலி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ரிவீல் பண்றேன். பாட்டுடைய பேர் வந்து big big fan bro.
சொல்லுங்க. Big fan bro. Thank you sir. Thank you sir.
Big fan
எங்க எங்க சேனல்ல வந்து ரிலீஸ் பண்ணி இது பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
பேர் வந்து ஒரு மாதிரி போலியா இருப்பாங்களா, பார்த்தோன்னே பிக் ஃபேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்துட்டு அப்புறம் நம்மளே ட்ரோல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பாட்டு அது.
ஆ. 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 உங்களோட ஸ்டார்ட் எப்படி சார்? இப்போ ஐடி கையா இருந்தீங்க. எப்படி உங்களுக்கு அந்த கிளிட்ச் வந்துச்சு? இந்த மாரி நான் சிங் பாடணும், ராப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி?
மனிதனாகிய எல்லாருக்குமே வந்து ஒரு அட்டென்ஷன் தேவைப்படுது.
ஆ.
எனக்கும் அந்த அட்டென்ஷன் தேவைப்பட்டது. எப்படி தேவைப்பட்டதுன்னா, எனக்கு வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மை ரொம்ப அதிகமாக இருந்த காலம் எனக்கு அது. யாருமே ஒழுங்கா பேச மாட்டாங்க, யாருமே ஒழுங்கா கனெக்ஷனே வச்சுக்க மாட்டாங்கிற போது மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ஒரு வேற லெவலில் ஒரு அவதாரம் எடுக்கணும், அன்னைக்கு எல்லாரும் நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அந்த மேனிஃபெஸ்டேஷனுங்கிற விஷயம் இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு நாள் வந்து எனக்கு அந்த அட்டென்ஷன் தேவைப்பட்ட டைம்ல நான் எடுத்த இந்த ஒரு முயற்சி தான் நான் பாட்டு பண்ணணும்னு.
ஓகே.
அதுவும் நான் பண்ற ஆரம்பிச்ச டைம்ல வந்து எதுக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது.
ம். சோசியல் மீடியாலாம் இல்ல.
அதுவும் நான் வந்து சோஷியல் மீடியா வந்து இருந்தது எப்படின்னா, இன்டர்நெட்னு ஒரு விஷயம் இருந்தது.
ஆ.
அப்ப யாஹூங்கிற ஒரு விஷயம் இருந்தது, ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஹாட்மெயில் இருந்தது. அதை தாண்டி நிறைய வெப்சைட்ஸ் இருந்தது. பட் அப்போ ஃபேஸ்புக்கே வரல, ஃபேஸ்புக்கே இல்லை.
ம்.
ஃபேஸ்புக் வந்து நான் ஆரம்பித்த டூ தௌசண்ட் ஃபோரில் நான் ஆரம்பிக்கும் போது டெஸ்டிங் பீரியட்ல இருந்த டைம் அது.
ஓகே. ஆ.
அப்போ யூடியூப் யூடியூப்மே இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நாங்கள் எதை நம்பி ஆரம்பிக்கிறோம்னா, மீடியா, ரேடியோஸ், டிவி இதுகளை நம்பி.
ஆ.
அந்த ரேடியோ டிவிக்குள்ள போகிறது மாதிரி ஒரு பெரிய ஒரு கொடுமையான விஷயம் வேறு எதுவுமே இருக்காது. ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரும் சரளமாக வந்துடுறாங்க உங்களுக்கு. இப்போ ஒரு காலத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, டைரக்டர் நான் வந்து சும்மா ரோட்ல நின்றுட்டு இருந்தேன், ஒரு டேரக்டர் நான் அங்கேருந்து பார்த்தாரு, திடீர்னு வந்து நீ நடிக்கிறியாமான்னு கேட்டாரு, நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன், இன்னைக்கு நான் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்கேன் அப்படின்னு அப்ப சொல்றாங்க.
ம்.
இப்போ அது சாதாரண விஷயமாயிருச்சு.
ஆ.
இப்போ ரோட்ல போறவங்கள ட்ரோல் பண்ணா ட்ரோல் பண்ணவன் பெரிய ஆளாயிடுறான், ட்ரோல் பண்ணப்பட்டவனும் பெரிய ஆளாயிடுறான்.
ஆ. வியூஸ்க்காக போது.
ஆமா, அந்த காலத்துல அப்படி கிடையாது. மக்களுடைய டேஸ்டே மாறிடுச்சு.
ஆ.
ஸோ அப்போ வந்து அப்படி இல்லை. அப்போ நான் கஷ்டப்பட்டு ரேடியோ கொண்டு போய் பாட்டு கொடுத்து, டிவிக்கு கொடுத்து பாடி அப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு எளிமையான ஒரு ஆரம்பம் தான் எனக்கு.
ம். ம்.
அந்த காலத்துல நான் ஒரு ஒரு ஸ்டார் ஆகணுங்கிற ஒரு கனவோட நான் வந்து அதில் கால் எடுத்து வைக்கல.
ம்.
எனக்கு ஒரு விதமான அட்டென்ஷன் தேவைப்பட்டது. அது ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம். அவங்களுடைய அன்பு பாகுபாடு இல்லை, ஜெண்டர் பாகுபாடு இல்லை.
ம்.
எனக்கு யாரு பார்த்தாலும் என்ன ஏடிகேன்னு கொண்டாடணும், என்ன கிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான்.
ஓகே.
ஸோ அதனால தான் ஆரம்பிக்கப்பட்டது.
அது வந்து பெரிய ஒரு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு செல்ஃபிஷ் ரீசனாக கூட இருக்கலாம்.
ஓகே.
ஆமாம்,
இருந்தாலுமே <tsk> இப்ப வந்து நான் வந்து ஆனா சிங்கிங் சூஸ் பண்றேன். ராப் சூஸ் பண்றேன் அப்படிங்கிறது வந்து நீங்க நான் <tsk> பார்க்கணும், எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் நம்மகிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு இது. ஆனா வந்து அது இந்த ட்ராக் தான் நான் பண்ண போறேன் அப்படிங்கிறத எப்படி சூஸ் பண்ணீங்க? உங்க பேஷனோ அந்த அந்த இது பாத்து எப்படி சூஸ் பண்ணீங்க sir?
Two thousand five six வரைக்கும் நான் பாடிக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ.
எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. நான் வந்து பாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் வந்து பாட ஆரம்பித்தேன். ஒரு டைமில் வந்து ஒரு ரேடியோவில் வந்து ஒரு மிகப்பெரிய பாப்புலர் ஆர்டிஸ்டுடைய பாட்டை நான் கேட்குறேன். யோகி பி அவர்களுடைய பாட்டை நான் வந்து டூ தௌசண்ட் செவனில் நான் கேட்குறேன்.
ம். ஓகே.
கேட்டோன்னே மெய் மறந்து மெய் செலுத்து போயிட்டு நான் நிற்கிறேன். ஒரு தமிழன், அதுவும் மலேசியாவில் தமிழர்கள் இவ்வளோ புழக்கம் இருக்குதா அப்படின்னு தெரியாத காலகட்டத்திலே, அது எங்களுடைய அறியாமை, எங்களுடைய அறியாமை.
ஆ.
எங்களுக்கு வந்து தமிழக தமிழ் தமிழ் மக்கள் வந்து இந்த மாதிரி ஊர்லாம் இருக்காங்களான்னு தெரியாத காலகட்டத்தில் ஒரு தமிழன் அவ்வளோ உன்னதமா ஒரு ஆல்பம் பண்றான்.
ம்.
அந்த ஆல்பம்ல அவ்வளோ தூயத்தன்மையான தமிழை வச்சு ஒருவர் வந்து ஒரு ஆல்பம் கிராஃப்ட் பண்ணும்போது என்னாலையும் இது பண்ண முடியும். அது வரைக்கும் எனக்கு லிரிக்ஸ் எழுத தெரியாது.
ம்.
நான் ஓப்பனா சொல்ல போனா யோகி பி கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான் அது.
ம்.
அவர் எனக்கு சொந்தமா எனக்கு குருவா எனக்கு கத்துக் கொடுக்கல. ஆனா ஒரு இன்டர்னல் ஒரு ஒரு எக்ஸ்டர்னல் குருவா, ஒரு வர்ச்சுவல் குருவா அவர் எனக்கு இருந்திருக்காரு.
ஓகே. ம்.
அவர் அவரு டாக்டர் பர்ன் இவங்களோட வரிகளை நான் கேட்டு நான் எழுத ஆரம்பிச்சேன். அப்ப எழுத ஆரம்பிச்சு ரேப் பண்ண போன டைம்ல எனக்கு வந்து சத்தியமா சொல்றேன், இந்த ஒரு ரேப்பர்ஸுமே எனக்கு தெரியாது. எனக்கு எமினம்,
ஆ.
ஃபிஃப்டி சென்ட் இவங்களை தவிர வேற யாரையுமே எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா அந்த காலத்துல இதெல்லாம் தெரிஞ்சாதான் நீ ரேப்பர், நீ இதெல்லாம் தெரியாம நீ எப்படி ஆகும், இதெல்லாம் கல்ச்சர், இதெல்லாம் கல்ட் அப்படின்னு சொல்லி நம்மளை இது பண்ண காலங்கள். ஆனால் காலப்போக்குல அதுல இருக்கிற இன்ட்ரெஸ்ட்னாலையும் அதுல இருக்க மரியாதைனாலையும் அதுல இருக்க பற்றுனாலையும் நான் அது காலப்போக்குல நிறைய கத்துக்கிட்டேன்.
ம். ம். ம்.
நிறைய ரைட்டிங் ஸ்கில்ஸ்ல வந்து நிறைய இருக்கு.
ம்.
ஸோ இப்போ நான் பேசுறத கூட நான் பாட்டை கன்வெர்ட் பண்ணலாம். ஆனா இதை இப்போ நீங்க ரிலேட் பண்ணுவீங்க.
ம்.
இப்போ நான் பேசுறதை நான் கன்வெர்ட் பண்ணி இப்படி பேசுற மாதிரி பாடினா அடடா என் மனசுல ஓடுறத அவன் சொல்றான் அப்படி வார்த்தையா நீங்க நினைப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நான் தூய தன்மை எழுதுனா எவனும் கேட்க மாட்டான்.
ஆ.
அப்போ அந்த காலத்துல அப்படி இல்லை. அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி நம்ம படிச்சு நம்ம அந்த காலங்கிறத எனக்கு இன்னும் பெரிய அளவுல நான் ஒன்றும் சாதிச்சுட்டு வரல. I'm still learning, I'm still doing music.
ம்.
நான் ரிட்டையர்லாம் ஆகலை. ஆனா அப்போ அந்த டைம்ல நான் ஆரம்பிச்ச காலத்துல வந்து இந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்து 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 அதுக்கப்புறம் இப்படி எழுதணும், இப்படி எழுதணும், இந்த மாதிரி மெத்தஃபாரிக்கா எழுதணும், இங்க பிச் பண்ணணும், இந்த டோன்ல பாடணும், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் நான் கத்துக்கிட்டேன். அது இப்ப நம்ம சமுதாயத்திலே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்டிஸ்ட் வந்து யோகி பியை மட்டும்தான் நம்ம பெரிய அளவுல தெரிய தெரியப்பட்டது. நிறைய இருக்காங்க.
ம்.
சக்ரா சோனிக் இருக்காங்க மலேசியால, வில்லன்ஸ்னு ஒரு குரூப் இருந்தாங்க, இன்னும் இருக்காங்க.
ஆ. ம்.
என்ன ஹவாக் பிரதர்ஸ் இருக்காங்க நிறைய மலேசியால. இப்ப ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா நம்ம நிறைய கலைஞர்கள் இருக்காங்க.
ம்.
இந்தியாவில எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து முதல்ல ஒரு காலத்துல ஆரம்பிக்கக்குள்ள நாங்க மட்டும்தான் ஆரம்பிச்சோம்.
ம்.
ம்.
அதுவும் எனக்கு முன்னாடியே நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து அதை ஆரம்பிச்சோங்க.
ஆ.
அவங்கள்ட்ட இருந்து அவங்களுடைய ஆர்ட் எடுத்து நான் எனக்கு கொஞ்சம் பியூரிஃபை பண்ணி பெரிய ஆளா அது ஒரு கொஞ்சம் பெருசா கொண்டு வந்தோம்.
சார் உங்க பாத்ல இப்ப நான் போறேன். இந்த பாத்த நான் சூஸ் பண்ணிட்டேன். ஆனா வந்து இந்த பாத்ல நான் வந்து இது எப்படி கன்டின்யூ பண்றேன்? கன்டின்யூ பண்ணா கடைசியில இந்த ரீச் ஆயிருவேனா? அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும்ல சார். இந்த மாரி நான் என்னோட ஹைட் இந்த ஹைட் நான் வச்சிருக்கேன். அந்த ஹைட் நான் எப்படி ரீச் எப்படி ரீச் பண்ண ரீச் பண்ண முடியுமா? நான் லைஃப் இப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாரி ஒரு பயம் இருந்துச்சா சார் ஸ்டார்ட்டிங்ல?
யாருக்காச்சும் ப்ரூவ் பண்ணணும்னா பயம் வரும். மனித இயல்பு வந்து ப்ரூவ் பண்றோம்னா நம்ம கண்டிப்பா இன்னொரு ஆர்டிஸ்ட் வரும்போது நம்ம அவங்களுடைய வியூஸ் வரும்போது நம்மளும் அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும், நமக்கு ஏன் வர்றதில்லைன்னு கவலைப்பட்ட காலங்கள் இருக்கு, இப்பயுமே இருக்கு.
ம். ம்.
ஆனா அவங்களோட ஒரு மாதிரி போட்டி போட்டு சமுதாயத்தோட சேர்ந்து ஓடணும், இதுல நான் தோத்துருவோம்னு பயம் எனக்கு அதெல்லாம் கிடையாது.
ம்.
நான் ஏற்கனவே தோத்துட்டு தான் இருக்கேன். எல்லாரும் வாழ்க்கையில பிறந்த எல்லா மனிதர்களும் எனக்கு வெற்றியா தெரியுது, இன்னொரு கண்ணுக்கு வெற்றியா தெரியாது.
ம். ஆ.
புரியுங்களா?
புரியுது.
இன்னொரு இன்னொருத்தருடைய வெற்றி என் கண்ணுக்கு அது வெற்றியா தெரியணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அப்போ நம்ம ஓடும்போது அந்த பயம் வர்றதுக்கு காரணம் இந்த போட்டிகள் இருக்கிறனாலையும் பொறாமைகள் இருக்கிறனாலையும்.
ம்.
ஸோ பொறாமை இருக்கிறவன் என்ன பண்றான், ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்றான், ஒருத்தரை போயிட்டு அட்டாக் பண்றான், ஆர்டிஸ்டே பண்றாங்க நிறைய பேர்.
ம்.
ஸோ அது வந்து இது இதெல்லாமே ஒரு காரணம். நீங்க கேட்ட கேள்விக்கு இது எல்லாமே ஒரு முக்கிய காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓடணும்னு முடிவெடுத்து நான் ஓடல. எனக்கு இது இதுதான் பண்ண தெரியும். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒர்க் எடுத்துட்டீங்கன்னா என்னோட கம்ப்ளீட் கிரியேட்டிவ் டிசைன்ஸ்ல இருந்து, என்னுடைய போஸ்டர்ஸ்ல இருந்து, என்னுடைய ப்ரொமோஷன்ஸ்ல இருந்து, என்னுடைய அப்ரோச்ல இருந்து, மார்க்கெட்டிங் பிளான் வரைக்கும் எல்லாமே நான் தான் பண்றேன்.
ம்.
இதுக்கு காசு கொடுத்து பண்றதுக்கான சூழ்நிலை இல்லை.
ம்.
அப்போ நான் எதுல நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ் பண்ணுமோ அதுல என்னால ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ் பண்ண முடியல.
ம்.
இப்ப நான் வந்து ஒரு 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 பாட்டு எழுதுறேன்னா அந்த பாட்டுல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ் பண்ணி எழுதி பக்கா எழுதி இன்னொருத்தன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு மார்க்கெட்டிங் ஒரு திறமசாலி இருப்பான்.
ஆ. ம்.
அந்த திறமசாலி இல்லை என்கிட்ட, அந்த திறமசாலி நானே. அப்ப என் பாட்டை என்னால முடிஞ்சு நான் தான் போஸ்ட் பண்ணேன், என்கிட்ட காசும் இல்லை. அப்படி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க அவங்கவுங்க பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பயமே வராது. இப்ப எல்லா வேலையும் நானே எழுத்து போட்டு பண்றதுனால என்னுடைய திறமையை தான் நான் வேல்யூ பண்றேன் ஒழிய என்னுடைய பாட்டு ஓடுதா ஓடுங்கிறது செகண்டரி, நான் எவ்வளவு தூரம் போக போறேங்கிறது செகண்டரி.
ஓகே. ம். ம்.
எனக்குள்ள இவ்வளவு திறமை இருக்குடான்னு நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன், அவ்வளவுதான்.
சார் இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, இண்டிபெண்டன்ட் மியூசிக் பண்றதுனால வந்து நெறைய சினிமா சான்ஸ் விட்டுட்டேன். சோ நான் தனியா இருந்து நான் பண்றேன் அப்படிங்கிற மாரி விட்டுட்டேன் அப்படிங்கிற மாரி சில இன்டர்வியூஸ்ல சொல்லியிருந்தீங்க. சோ வந்து இப்ப இருக்க இண்டிபெண்டன்ட் மியூசிக் ஆர்டிஸ்ட்க்கு நீங்க என்ன சோ அத பத்தி என்ன இது பண்றீங்க? உங்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன ஷேர் பண்ணிக்கிறீங்க?
இப்போ வந்து ரஹ்மான் சார் என்னை கூப்பிடுறார், என்னை அழைக்கிறார் ஒரு பாட்டு எழுதுனா, என்னை விட ஓ அதிகம் ஃபாஸ்டா ஓட எவனுமே முடியாது, நான் தான் ஓடுவேன்.
ம்.
அந்த இடத்துல முதல்ல ஆளு நான் போய் நிற்பேன். அது ரஹ்மான் சாருக்காக கிடையாது, ரஹ்மான் சார் எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த சுதந்திரம்.
ம். ம். ஓகே.
நீ படத்துக்கு தான் எழுதுற, நீ படத்துக்கு தான் எழுதுற, ஆனால் நீ ஒரு இண்டிபெண்டன்ட் கலைஞன், நீ போயிட்டு உன்னோட இண்டிபெண்டன்சி அங்க காட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு பண்ண சொல்றாரு.
ம். ஆ. ஓகே.
அந்த இண்டிபெண்டன்சி அந்த இடத்துல எனக்கு காட்டுறதுக்கு கம்ப்ளீட் சுதந்திரம் எனக்கு கிடைக்குது. இது ஒண்ணு. அப்போ நான் அங்க கொமர்ஷியலா போயிருந்தாலும் கொமர்ஷியல் ரீதியான ஒரு விஷயத்துக்கு நான் எழுதுனாலும் கூட எனக்கு அங்க ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
ம்.
அந்த அங்கீகாரம் கிடைக்கிற நான் ஓடுறேன்.
ஓகே.
ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, நம்மளை கூப்பிடுறாங்க படத்துக்கு, நான் எழுத போறேன், நம்மள ஒரு ஜவ்வு மாதிரி ஆக்கி, நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சில பேரை சொல்றேன், இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி அதை எழுதும் போதும் அதன் அந்த அந்த வளைவு சுழிவுகள் எங்களுக்கும் தெரியும்.
ம்.
ஹிப்ஹாப் வந்து வேற, ரேப் வேற, அதோடைய ப்ரொனவுன்சியேஷன் வேற, சொல்றது விதம் வேற.
ம். ம்.
அங்கதான் ஒரு ஆட்டிடியூட் கிரியேட் பண்றான். அங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்டிடியூட்டை இப்படி பண்ணிட்டா ரேப்பர், இப்படி பண்ணிட்டா ரேப்பர் அப்படின்னு நினைக்கிறாங்க. யோ சொல்லிட்டா ரேப்பர் ஸ்டீரியோ டைப் பண்றாங்க. ஸோ யோ ஒரு நான் ஒரு ரேப்பர்னு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஓ யோ ரேப்பர் அப்படின்னு ஸ்டீரியோ டைப் பண்றாங்க.
ம்.
அது கிடையாது, அவனும் ஒரு கலைஞன் தான். அப்போ அந்த கலையை வந்து அந்த கமர்ஷியல் ரீதியா போகும்போது கட்டுப்படுத்தப்படுது, பண்ண முடியல. ரொம்ப போட்டு அடக்கி ஒரு மாதிரி பண்றதுனால நான் படங்கள் பண்றது இல்லை. எனக்கு பிடிச்ச படங்கள் பண்ணுவேன், எனக்கு வரலன்னா நான் பண்ண மாட்டேன்.
ஓ.
எனக்கு சுதந்திரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரலன்னா வர மாட்டேன். ரெண்டாவது, அது வந்து எனக்கு பிடிச்சவங்கள்ட்ட நான் பண்றது சந்தோஷமா நினைக்கிறேன். இப்போ யுவன் சங்கர் ராஜா அண்ணன்ட்ட பண்ணேன், அவ்வளோ ஃப்ரீடமா பண்ணியிருக்கேன். சந்தோஷ் நாராயணன் சார்கிட்ட பண்ணும்போது அவர் வந்து என்ன பண்ணாரு, மதன் கார்கி எழுதியிருக்காரு லிரிக்ஸ், இது நல்லா இருக்கு நீங்க பாடுறீங்கன்னு கேட்டா சந்தோஷமா பாடினேன்.
ம்.
ஏன்னா எல்லாரும் கலைஞர்கள். மதன் கார்த்திக்கோட லைன்ஸை படிக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், புரியுதுங்களா? அப்ப அது வேற. ஆனா அவர் எங்கேயுமே என்ன கண்ட்ரோல் பண்ணல. சில பேர் என்ன பண்ண நம்மளை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. அதனாலதான் இண்டிபெண்டா செய்ய எனக்கு விருப்பம். ஸோ நான் இண்டிபெண்டா பண்ணிட்டு இருக்கேன். இண்டிபெண்டா பண்ணும்போது இங்க என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டா, இண்டிபெண்டா போகாம காசு போடுறது நானு, அதை ப்ரொமோட் பண்றது நானு, அதை புஷ் பண்றது நானு. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் வியூஸ் வந்தாலும் இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா உண்மையான நூ நூறு கண்கள் என் பாட்டை பார்க்குது.
ம்.
ஆனா இப்ப நிறைய இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது. அவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணணும்னா, இண்டிபெண்டா ஒரு இண்டஸ்ட்ரியா பார்க்காதீங்க. நான் ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட்னு சொல்றது வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். சொல்,
இப்ப வந்து நார்மலா ஒரு இப்ப சினிமா நம்ப இதுல வந்து ஆ ந இப்ப ராப்பர்ஸ் எல்லாம் வெளிய வராங்க. இப்ப paal dabba மாரி, அறிவு மாரி அந்த மாரி நெறைய பேர் வெளிய வராங்க. இருந்தாலுமே வந்து மியூசிக் புரொடியூசர்ஸோட இது கம்மியான மாதிரி ஒரு ஃபீல். ஒரு பேச்சு. இப்ப என் ஃபிரெண்ட் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எப்பவுமே பார்த்தா ஒரே ஒரு மியூ மியூசிக் புரொடியூசர் ஒரே ஒரு மியூசிக் புரொடியூசர் பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். சாங் ரைட்டர் பத்தி. இப்ப என்னோட இந்த டூ கே கிட்ஸ் அந்த மாரி பசங்ககிட்ட போயிட்டா ஒரு சிலர மட்டும் தான் பேசுறாங்களே தவிர, அ இப்போ சில பேர பத்தி மறந்துடுறாங்களோ, சில இது வந்து காணாம போறாங்களோ அப்படிங்கிற மாரி ஒரு பேச்சு போகுது. இப்ப எனக்கு அந்த தாட் வருது. என்ன இவங்க அவங்கள பத்தி மட்டும் பேசுறாங்க. இந்த மியூசிக் டைரக்டர்ஸ் தான் இருந்தாங்களே, இவங்களோட பாட்டெல்லாம் சூப்பரா இருக்குமே. அவங்களாடா இங்க அப்படிங்கிற மாரி ஒரு இது போகுது. சோ புதுசா நெறைய பேர் வந்தாலுமே, ஃபீல்ட்ல வந்து இப்ப கம்மியான ஆள் தான் தென்படுறாங்களோ அப்படிங்கிற மாரி எனக்கு ஒரு கேள்வி. அது எப்படி சார் நீங்க
ஒரு பர்டிகுலர் மியூசிக் டைரக்டரை பத்தி ஒருத்தன் பேசுறான்னா, ஒண்ணு அவன் ஒழுங்கா சூப்பரா பண்ணணும், அவன் தென்படுத்திருக்கான்ல.
ம்.
ரெண்டாவது இவனுக்கே அவனை விட்ட வேற யாரையும் தெரியாது.
ஓகே.
மூணாவது வந்து நீ ரிசர்ச் பண்ணலாத உன்னோட புத்தியை நீ தான் குறைச்சிக்கிற, அவன் கிடையாது.
ம்.
இப்ப நான் இருக்கேன், எனக்கு ஓகே இப்போ ஆஃப் ரோன் ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு, இவரை தாண்டி வேற யாரும் இருக்கான், போய் சர்ச் பண்ணுவோம்.
ம்.
அங்கித்னு ஒருத்தர் இருக்கான், ஓகே இப்போ ஷிவ் போல்னு ஒருத்தர் இருக்கான், அதுக்கப்புறம் நிரூபன் ஒருத்தர் இருக்கான், தோஷவான் ஒருத்தர் இருக்கான், அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கால பார்த்தா பசன் ஒருத்தர் இருக்கான், பிரின்ஸ்டன் சார்ல்ஸ்.
ம். ம்.
அந்த பிரின்ஸ்டன் சார்ல்ஸ் வந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நம்மளுடைய யாழ்ப்பாண தமிழர், அவர் ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர்.
ம்.
அவருடைய நுணுக்கங்கள் இன்னைக்கு யார்கிட்டயுமே கிடையாது. இப்ப இன்னைக்கு எல்லாமே ரீசைக்கிள் தான் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ம்.
சவுண்டு கேட்ட சவுண்டு ரீச அவர் அவன்லாம் கிரியேட் பண்ணான் நல்ல ப்ரொடியூசர்.
ம். ம்.
அப்படி பார்க்கக்கூடிய இப்போ இப்போ இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் இவ்வளவு பேர் இருக்காங்க. இந்த இவ்வளவு பேருடைய மியூசிக் ஹிட் ஆகணும்னா அவங்கள மட்டும் ஸ்பெசிஃபிக்கா போய் பார்க்கறது தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் அது அவங்களுடைய உழைப்பின் அங்கீகாரம்.
ம். ம்.
இப்போ நான் என்ன நிறைய பேர் வந்து ஏடிகேன்னு ஏடிகே பாட்டு வருது இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஏடிகேன்னு ஒருத்தன் தெரியாதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை நிறைய பேருக்கு.
ம்.
இண்டஸ்ட்ரியிலையும் சரி, ரேப்பர்ஸும் சரி, எல்லாருக்கும் ஏடிகேன்னு ஒருத்தன் இருக்கான். ஆனா அப்படி இருந்தா அவன் பாட்டு, நான் பாட்டு பண்ணாம நான் பாட்டு பண்றேன், நிறைய பாட்டு பண்றேன். இப்போ ஒரு ஒன் இயரா நான் நிப்பாட்டி இருந்தேன். இந்த இப்போ திருப்பி ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து இப்போ என்னுடைய ஆல்பம் ஃபிளாப் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ நான் ஒரு பாட்டு போட்டேன், ஃபிளாப் அடையாளம்னு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணேன்.
ம்.
என்னோட ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க.
ம்.
அது வெறும் நூத்தி இருபத்தாறு வியூஸ் தான் இருக்கு, பரவாயில்ல, it's okay.
ஓகே.
But இதை வந்து ரொம்ப அழகா தமிழ்ல எழுதி நம்ம பண்ணோம், நானும் நிரூபணம் ஓஎம் ப்ரொடியூசர்.
ம். ம். ம்.
இப்போ நான் வந்து சமையல் ஒரு பையனோட அதே ஆல்பம்க்கு இன்னொரு பாட்டு பண்ணியிருக்கேன், பிக் ஃபேன் போன்னு.
The big fan. ஆ.
அந்த பாட்டுக்கு இப்போ வரப்போற பாட்டுக்கு சம்பந்தமே இருக்காது, கொச்சையா இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இப்படி மாறி போச்சு இப்போ ஒவ்வொரு கலைஞரும். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம நோட்டீஸ் ஆகிறதுக்கு. அது மாதிரி எல்லா ப்ரொடியூசர்ஸும் நோட்டீஸ் ஆகிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று உழைப்பு போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
ஆனால் இவ்வளோ பேர் இருக்காங்கிறது அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவன் தேடி போய் பார்ப்பான், அவன் தேடி போய் அதை கண்டுபிடிப்பான்.
ம். ம்.
இவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ இன்னும் ரைட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு. ஒரு பர்டிகுலர் ரைட் மட்டும் ரைட்டர் ரைட்டர்ஸை உன்னதமா நீ ரசிச்சனா எல்லா ரைட்டிங் ஸ்கில்ஸுமே அழகா தெரியும் உனக்கு.
ம். ஓகே.
உன்னுடைய செல்ஃபுக்கும், அதாவது எனக்கு என்னுடைய சுச்சுவேஷன், இன்னைக்கு நான் காலைல எந்திரிச்சு வந்தேன், அம்மாட்ட சாப்பாடு கேட்டேன், பிரியாணி செஞ்சிருப்பான்னு நினைச்சேன், ஆனா காலைல இட்லியை போட்டு சட்னியை ஊற்றி அனுப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு கான்செப்ட்.
ம். ம்.
இப்போ இதை வந்து ஒருத்தன் எழுதுறான், காலையில வந்து காலையில வந்து குந்தனை பிரியாணி கேட்ட அம்மா கிட்ட நான் பிரியாணி கொடுக்கலாமா, சட்னியை கொடுத்தா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, சை I don't care, I'm going out இப்படின்னு எழுதுறான் பேசுற தமிழ்.
ம். ம்.
இது இப்ப இருக்கிற நிறைய பேர் ரிலேட் பண்ண, ஓ வாவ் சூப்பர், என்ன லிரிக்ஸ்டா, வாவ் மெத்தஃபாரிக் அமேசிங் அப்படின்றான். அது அவனுடைய அவ்வளவுதான் அது அது.
ம்.
ஆனா அதே அப்ரிஷியேட் பண்றவன் இன்னொருத்தன் உன்ன உன்னதமா எழுதுறான்னு வச்சுக்கோங்க, சரியா?
ம்.
சுவை கண்ட உணவை விரும்பி கேட்ட பொழுது மாவை மட்டும் போட்டு அனுப்பினாள் என் தாய்,
ம்.
புரியுதா?
புரியுது.
என்னடா அவன் வளர்றான் அப்படின்றாங்க. அப்ப என்ன கேட்க மாட்டான், என்ன ரசிக்க மாட்டான்.
இப்ப இப்ப உங்கள உங்க ஆரம்ப காலகட்டத்துல, சில வந்து நீங்க ஆரம்ப ஆரம்பிச்சு நீங்க ப போயிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஏறியிருப்பீங்க. அப்போ வந்து ஒரு இது இருக்கும். சில வந்து நெகட்டிவிட்டி வந்திருக்கும். சோ அத எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க?
சார், என்னுடைய நான் ஸ்டேஜ் ஏறுறதுக்கே ரொம்ப நாள் பயந்துகிட்டு இருந்தேன், ஸ்டேஜ் ஏறி பாடுறது.
ம்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, என்னுடைய மொத மொதன்னு நான் ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்னு பண்ணது இலங்கையில் இருக்கக்கூட ஒரு மீடியாவுடைய பத்தாண்டு காலங்கள் முடிவோ இல்லை ஆமாம் பத்தாண்டுகள் செலிப்ரேட் பண்ணுற டைமில் என்னை அழைத்த போது நான் போயிருந்தேன்.
ம். ம்.
என்னுடைய ஃப்ரெண்ட் நண்பரோட போயிருந்தேன்.
ம்.
என்ன என்ன பெரிய லெவலில் கற்பனை பண்ணி வச்சிருந்தேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் ஷோ இப்படி இருக்கணும், அந்த காலத்து ஒரு ரெண்டு ஒரு ஆயிரம் பேர் வரணும், அந்த காலத்துல ஆயிரம் பேர் பெரிய கூட்டம், ஆயிரம் பேர் வரணும், என் ஷோவை பார்க்கணும், நான் பெரிய சூப்பர் ஸ்டார் மாதிரி மைக் எடுத்து அப்படி பாடி அப்படி இருக்கணும், ஆ ஊ அப்படின்னு கற்பனை பண்ணி வச்சிருந்தேன்.
ம். ம்.
அதை ஒரே நொடியில் உடச்சிட்டானுங்க.
அந்த பத்து பத்தாண்டு விழா கொண்டாடல ஒரு சின்ன ஒரு ரவுண்டு மாதிரி ஸ்டேஜ் போட்டு அதை கொண்டு போயிட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ணி நிற்க வச்சு என்னை அவரோட பாட வச்சு நான் ரொம்ப கண் கலங்கி அந்த பாட்டை விரும்ப இப்போ கூட அது இன்டர்நெட்ல இருக்குன்னு எனக்கு தேடி கண்டுபிடிக்கணும்.
ம். ம். ம்.
ஆக்சுவலி என்னை வச்சு ஒரு படமே எடுக்கலாம், அந்த அளவுக்கு நான் கோத்ரூ பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ அந்த பாடின டைம்ல என்னை உடஞ்சி இவ்வளவுதான் எங்களை சிரிக்கிறானுங்க.
ம்.
நம்ம நம்ம பெர்ஃபார்ம் பண்ற பார்த்து அங்க இருக்கிற ஆளுங்களை சிரிக்கிறானுங்க நம்மளை பார்த்து.
ம்.
அது எனக்கு ரொம்ப என்னை ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப அவமானமா போயிடுச்சு. அது என்னுடைய அது ஒரு வெறியா மாறி இதை உடைக்கணும்டா, இந்த மித்தை உடைக்கணும்டா, நம்ம ஸ்டேஜ்ல இருந்தா நம்ம நம்ம ஸ்டேஜ்ல ஒரு மிருகமா மாறணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு முடிவு எடுத்தது இன்னைக்கு வரைக்கும் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இன்னைக்கு நான் ஒரு பல நூறு ஷோஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
நான் ராமான் சார் கூட இப்போ இருபத்தஞ்சு ஷோஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். விஜய் ஷோ கூட சார் கூட ஒரு பத்து ஷோஸ் இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணிருக்கேன்.
ஓகே.
இப்போ தான் ஆரம்பிச்சோம் போன வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணேன்.
ம். ஓகே.
என்னுடைய சொந்த ஷோஸ் நான் நிறைய பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்போ இவ்வளோ நான் வந்து உழைப்பு போட்டு ஓடி இருக்கேன்.
ம்.
ஸோ இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது வந்து எல்லா இப்போ இப்போ கூட இப்போ கூட ஓப்பனாக சொல்ல போனா எனக்கு பயமா தான் இருக்கு நிறைய விஷயத்துல.
ம்.
கமெண்ட் போடுற இப்போ சில பேர் வந்து நம்மள நம்மள அப்படியே நம்மளும் மனிதர்கள் தானே,
ஆ.
அசிங்கமா பண்றவங்கள்ட்ட போயிட்டு சூப்பரா கமெண்ட் பண்ணி என்கரேஜ் பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க.
ம். ம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண ஒரு விஷயத்த பாராட்டவே மாட்டேன்றாங்க. அதுல பாராட்டுற அவசியம்னா அவமானப்படுத்த மாட்டேங்கிறாங்க. அப்படி பண்ணும்போது பயம் வந்துருது, ஆட்டோ ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துருது, ஆட்டோமேட்டிக்கா பயம்.
ம்.
இப்ப நான் சொல்றேன், இப்ப இருக்கிற புது ரேப்பர்ஸ் ட்ரெண்ட்ல இருக்கவங்க எல்லாருமே நல்லா யோசிச்சுங்க, இது ஒரு ரீசைக்கிள் தான்.
ம். ம்.
ஸோ தயவு செய்து இதை வந்து நீங்க வந்து ஒரு யாராச்சும் உங்களை வந்து கமெண்ட் போட்டா அதை பெருசாவே எடுக்காதீங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருங்க.
இப்ப உங்களோட working style sir. Working style. நீங்க எப்படி வந்து <tsk> இப்ப நான் வந்து இப்படி இப்படி இருந்தா தான் இந்த மாரி ஒரு அமைதி இருந்தா தான் வந்து என்னால என்னோட தாட்ஸ கொட்ட முடியும். அப்படிங்கிற மாரி ஒரு இது. இல்ல வந்து என்னால வந்து நான் ஒரு ஏதோ ஒரு விஷயத்த பார்த்தாலோ, இல்ல வெளிய எங்கேயோ போய் டிராவல் பண்ணாலோ தான் வந்து என்னால அடுத்த விஷயம் வந்து <tsk> சில இது எழுத முடியும். அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருக்கும். உங்களோட வந்து தாட் ப்ராசஸ் எப்படி சார்? உங்களோட வொர்க்கிங் ஸ்டைல் எப்படி உங்களோட வ வரிகள வந்து நீங்க போடுவீங்க?
நான் வந்து என்ன, என் வேலை செய்யற ஆளுங்களை பொறுத்து தான் சார் எனக்கு மூடே வரும். எனக்கு வந்து என்னை ஒருத்தர் மதிச்சு கூப்பிட்டு ப்ரோ let's do அப்படின்னா அந்த இடத்துல நான் இடம் ஏவல் பொருள் ஆவி எதுவுமே பார்க்க மாட்டேன்.
ம். ம்.
அப்படியே உட்காந்து எழுதி எனக்கு பிடிக்கும்.
ம்.
ஆனால் எனக்கு ஒரு ஆசை பிரதர் என்னன்னா, நான் எழு நான் என்னுடைய சுற்றுச்சூழல் அழகா இருக்கணும்னு நான் எப்பயுமே யோசிப்பேன்.
ம்.
இப்போ என்னுடைய வீடுக்கு நீங்க என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா என் வீடு வந்து என்னைக்குமே கிளீனா இருக்கக்கூடிய ஒரு இடம்.
ம்.
எனக்கு கொஞ்சம் ஓசிடி இஷ்யூஸ் இருக்கு, ஸோ அது கொஞ்சம் கிளீனா பார்த்துப்பேன். மற்றபடி எனக்கு நான் இங்க இருந்தா தான் எழுதுவேன், இது பண்ணாதான் நான் எழுதுவேன் அப்படிங்கிறது எனக்கு எனக்கு வந்து எழுதுறதுக்கான மோட்டிவேஷன் பீப்புள்.
ம். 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 ம்.
மக்கள் கேட்க போறாங்க, பிடிக்கலையா கேட்க மாட்டாங்க. நிறைய பாட்டு என்னுடைய பாட்டு வந்து மக்கள் கண்ணு காதுக்கே போய் சேரல, அவங்க அந்த அந்த மாதிரி பாட்டை கேட்கறதுக்கும் ரெடியா இல்லை. ஸோ எனக்கு வந்து நான் இருக்கிற சூழ்நிலைகளை தாண்டி, நான் எந்த அட்மாஸ்பியர்ல இருந்து தாண்டி, எனக்கு வந்து ஒரு நல்ல வைப் ஆளுங்களோட நான் இருந்தேன்னா என்னுடைய வைப் அந்த பாட்டு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அதே நான் ஓடுற ஓட்டத்திலே எல்லாரும் ஆ ப்ரோ கமான் அப்படி இருந்தாங்கன்னா பாட்டும் ஹிட் ஆகும், நல்லாவும் இருக்கும்.
ம். ம்.
முக்கால்வாசி நேரத்துல வந்து அப்படி வைப் அமையவே அமையாது, ரொம்ப கஷ்டம்.
நீங்க வந்து <tsk> இந்த லைன்ஸ் எழுதியிருந்தேன். நான் வந்து இத இன்ஸ்பயர் பண்ணி எழுதுனேன். இல்ல எனக்கு இந்த தோணுச்சு. ஆனா எனக்கு இந்த ரொம்ப புடிச்சிருந்தது. இப்ப ரீசென்ட்டா எழுதுன லைன்ஸ். அத பத்தி ஏதாவது சொல்லுங்க.
ரீசெண்டா எழுதின லைன் வந்து நான் எழுதுனேன், என்ன எழுதுனேன்னா, கருவறையில் இருக்கும் பொழுதே கலைத்தாய் எனக்கு போட்ட பிச்சையடா இந்த கலை, நான் பேனாவை எனது காதலியாகத்தான் பார்க்கிறேன், இருக்கும் வரை கிறுக்குவேன்,
ம். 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 இருக்கும் வரை.
வாழும் வரை எழு இருக்கு இருக்கும் வரை கிறுக்குவேன்.
ம்.
அது எது வேணாலும் இருக்கலாம்.
ஆ.
இன்னொரு லைன் எழுதுறேன், என்னது, run like a mad man, hunt like a lion.
ஆ.
இது எல்லாம் அந்த அடையாளம்ங்கிற பாட்டுல வந்த பாட்டு. நீங்க முடிஞ்ச நீங்க யூடியூப்ல போயிட்டு ஏடிகே அடையாளம்னு தட்டி கேளுங்க. உன்னை எவ்வளவு பேர் உன்னை கீழே போட்டு மிதிச்சாலும்
ம்.
அதை நீ கவலைப்படாத.
ம்.
உன்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய சத்தம் எல்லாத்தையும் தவளைகளின் ஓசையாகி மாற்றி கேள், அதை உன் இசைக்கு தாளமாக மாற்றிவிடு.
ம்.
அதாவது உன்னை சுத்தி இருக்கிறவங்க, உன்னை பேசுறவங்க எல்லாத்துடைய சத்தத்தையும் இந்த மழை பெஞ்சா தவளை கத்தும் தெரியுமா, ப்ராக் பண்ணும்.
ம். ஓகே. ஆ.
அது மாதிரி நீ நினைச்சுக்கோ, தவளையின் சத்தமா கேட்டுக்கோ.
ஓகே.
உனக்கு திறமை இருந்தா அந்த சத்தத்தையும் உன் இசைக்கு தாளமாக மாற்றிவிடு அப்படின்னு எழுதியிருந்தேன்.
ம். வரிகளா மாத்திப்பீங்க.
வரிகள் அந்த தயவு செய்து அதை போய் கேளுங்க.
ஆ.
இதை இதை வந்து இதை உனக்கு உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கு உனக்கு கொஞ்சம் டைம் வேணும். அது அது பு அது புரியறதுக்கு. இப்ப பாராட்ட மாட்டோம், இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பா பாராட்டுவோம்.
ஆ. ஆ. ம்.
வா இப்படி தெரிஞ்சு அன்னைக்கு நான் சொல்றேன்.
சார் அப்பவே சொன்னாரு அப்படிங்கிற மாரி.
ஆமா, ரீசென்ட்லி வந்து ரீசென்ட்லி வந்து ஒருத்தர் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பேயா ஒரு பேய் மாதிரி ஒரு பயங்கரமான கேரக்டர் போட்டு நடிச்சிருப்பாரு ஒரு படம்.
தான்.
அந்த கேரக்டர் யாருமே பாராட்டல. எனக்கு அந்த அந்த டைம்ல அந்த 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 ஆள் மூஞ்ச பார்த்தால பயமா இருக்கும், அப்படி இருக்கும்.
ம்.
இப்ப கூப்பிட்டு இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்ப கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கான், அவன் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு.
அந்த அம்மன் ச படம். அது அது.
Correct correct.
ஆ.
அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதனுடைய உண்மையான கஷ்டம், உழைப்பு என்னைக்கு இருந்து இந்த உலகத்தை விட்டு போவார்.
Okay, okay.
அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு எவனாச்சும் ஒருத்தர் தேடி கண்டுபிடிச்சு அதை வெளியே போட்டு அதை பாராட்டுவோம். அதனால வேண்டி இன்னைக்கு பாராட்டு கிடைக்கிறத பத்தி யோசிக்காதீங்க. நீங்க எவ்வளவு பெரிய கலைஞர், நீங்க எவ்வளவு பெரிய ஒரு கிரியேட்டர், நீங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆள்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அது மக்கள் என்னைக்காச்சும் நான் புரிஞ்சுப்பாங்க. இப்ப வந்து என்னுடைய பாட்டு பிக் ஃபேன் ப்ரோ அப்படின்னு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ண போறோம். ஜனவரி பத்து தான் பிளான் பண்ணிருக்கோம் ரிலீஸ் பண்றதுக்கு மியூசிக் வீடியோட. இந்த பாட்டு வந்து இப்ப நம்ம பேசின டாபிக் கிட்டத்தட்ட சிமிலர். அதாவது ஒரு ரசிகன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்த்துட்டானா அவனை நம்மள அவனுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும், நம்ம வெறியன்னா நம்ம ஆரம்ப காலத்துல இருந்து என்ன பண்ண என்ன பாட்டு பண்ணிருக்கோம்னு ஒரு பத்து பாட்டு சொல்லுவான். நம்மளை கட்டி பிடிப்பான், கணத்துல முத்தம் கொடுப்பான், அவன் கண் கலங்கும், கை பிடிச்சி பேசுவான்.
ம். ம்.
அவன் வந்து பாத்தீங்கன்னா நான் உங்க பெரிய ஃபேனுங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டான். அண்ணா எனக்கு உங்களை அவ்வளவு பிடிக்கும்னு தான் பேசுவான். எனக்கு உங்களை பிடிக்கும் அண்ணே, அவன் பிடிக்கும் அண்ணேன்னு சொல்லிட்டு தான் கட்டி பிடிச்சி பேசுவான். ஆனா நான் உங்க பெரிய ஃபேன்னு உன்னதமா சொல்லுவான்.
ம்.
ஆனா சில பேர் இருக்காங்க அடிப்படி வந்து ப்ரோ எடிக்கே பிக் ஃபேன் ப்ரோ அப்படிம்பானுங்க.
ம். ம்.
அந்த பிக் ஃபேன் ப்ரோ அது சொல்ற மாடுலேஷன்லேயே தெரியும் பிக் ஃபேன் ப்ரோ அப்படின்னு. அது வந்து அவனுடைய கெத்து விட்டு கொடுக்காம அப்படி ஒரு ஃபோட்டோ எடுப்பான்.
ம்.
எனக்காச்சும் ஒரு நாளைக்கு அந்த ஃபோட்டோ வச்சு நம்ம ஒழுங்கா பண்ணா ட்ரோல் பண்ணுவோம். எனக்கு உண்மையில நடந்திருக்கு. அப்பதான் நான் நினைச்சேன், இந்த உலகம் எவ்வளோ ஒரு நன்றி கெட்ட உலகம்.
ம். ம்.
நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. அவங்களுக்காக செய்யப்பட்ட இந்த பாட்டு தான் big fan bro. நம்ம கிட்ட ஆமா நிறைய நிறைய தூயமான ரசிகர்கள் இருக்காங்க.
Okay.
அவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றி. அவங்க எல்லாருக்கும் வந்து இந்த பாட்டு பண்றோம். ஆனா இதுலயும் சிலதுங்க ஃபேனுங்கிற வார்த்தையை சொல்லி நம்மள அசிங்கப்படுத்துற நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக பண்ண பாட்டு தான் இது.
Okay. Big fan bro. கண்டிப்பா எல்லாரும் பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி சார். எங்க கூட இந்த உங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸையும், உங்களோட தாட்ஸையும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ஏபிபி நாடு சார்பா ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. எனக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள். நல்லா வரணும் நீங்க.